ஹாய், வாங்க இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ பார்க்கலாமா? இதுதான் நம்ம வீட்டில் உள்ள பிரண்டை செடி. ஆக்சுவலி எல்லா செடியும் வீட்டில் வேணும் வேணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே கொண்டு கலெக்ட் பண்ணி நான் நட்டு வச்சேன். பட் இப்போ தான் தெரியுது எல்லா செடியும் வீட்டில் வளர்க்க முடியாது அப்படிங்கிறது. இப்போது தோட்டமாக இருந்ததுன்னா எல்லாமே வளர்க்கலாம். பட் தொட்டியில் வளர்க்குற செடிகள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம லிமிட்டட் செடி மட்டும்தான் வளர்க்க முடியும். அதில் அந்த பிரண்டை வந்து ஒத்து வராது அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் புரிஞ்சுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அஞ்சாவது ஃப்ளோரை தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ அப்போது அதாவது காட்டில் உள்ள செடி வீட்டுக்கு வந்து வீட்டே காடாகிற அளவுக்கு ஆகிருச்சு. ஸோ அப்போ இதை வேஸ்ட் பண்ணக்கூடாது, இதை வந்து நல்லா வளர வைக்கணும் அப்படிங்கிறக்காண்டி எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு கவரில் எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்க மலைக்கு எடுத்துகிட்டு போயாச்சு. போயிட்டு உட மரங்கள், கள்ளி செடியெலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த செடிகளில் நான் எல்லாமே ரெண்டு ரெண்டாக நட்டு வச்சுட்டேன். நான் கட் பண்ணி வச்சு ஒரு வாரம் ஆகுது, சூப்பராக வேர் வந்திருக்கு. அதனால் நான் அப்படியே நட்டு நட்டு வைக்கலாம். இப்போ மழை நேரம் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக தழைஞ்சு வரும். இப்போது சில செடிகள் வந்து வீட்டில் இருந்தால் சூப்பராக தான் வரும். பட் ஆனால் மலைகளில் வைக்கும்போது இன்னும் அதுக்கான நல்ல சத்தோடு வரும். நம்ம தொட்டியில் எவ்வளோ தான் உரங்கள் கொடுத்தாலும் அதுவாக வரும்போது இன்னும் நல்ல பெனிஃபிட் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி நான் இங்கே எல்லாமே வந்து இங்கே மலைகளில் அந்த கள்ளி செடியிலலாம் கொண்டு நட்டு வச்சுட்டேன். யாருக்கு தெரியும், இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து கூட மலையில் நிறைய பரவுனதுக்கப்புறம் பறித்து இதை மார்க்கெட்டுக்கு கூட விற்பனைக்கு வரக்கூட வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் யாருக்கு தேவைன்னாலும் போய் கூட பறிச்சிக்கலாம். இது வந்து ஒரு நேச்சுரலாகவே இயற்கையாகவே நம்ம வளர விடணும்னு அதுக்கு சுதந்திரம் கொடுத்தாச்சு.